ஹலோ ஹலோ, எப்படி இருக்கிறீங்க?
ஆ ஹலோ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்க? ஆ
ஹலோ ஹலோ, எவ்வளவு பேரு நான் பார்த்ததே இல்ல.
ஆ ஆ பார்த்ததில்ல இல்ல, இன்னைக்கு பார்த்துருக்கீல்ல?
ஆஹா, இன்னைக்கு தான் பார்த்திருக்கேன்.
தூக்கி ஆடு எல்லாமே சரியா இருக்கும். காலை தூக்கி ஆடினா எல்லாம் சரியாயிரும்.
ஐயா, என்னை பார்க்கற தூக்கி ஆடுற மாதிரி இருக்குதா?
ஆ பெண்கள்லாம் காலை தூக்கி தான் நடனம் ஆடணும்.
ஆமா, அதுல ஆடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலை தூக்கா எப்படி நடனம் ஆட முடியும்? எப்படி குட்டிய குட்டிய ஆட்டுவியே?
ஆ சரி, அப்புறம் எல்லாருக்கும் ஒரு வணக்கம்.
ஆ
ஆ மைச்சட்டு மாமா, உங்களுக்கு ஒரு வணக்கம்.
அவர் மாமா உனக்கு?
ஹலோ, சிரிங்கங்க.
பல
என்னத்த வீட்டில் விட்டுட்டு வந்த மாதிரி ஏன் அப்படி உம்முன்னு இருக்கிறீங்க? சிரிங்க. உங்களை வச்சேன் காலையில நாங்கள் ஓட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ பல ஆ ரெடிமா ரெடிமா.
நீங்க நல்லா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அப்புறம் பேசிட்டே இருக்கக்கூடாதுல்ல, வந்தா பாடணும்ல, போட்டா தான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ வந்தவன போடணும். ரெண்டு பேரும் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆமா, அது பாப்பா வரட்டும்.
ரெண்டு காலை காத்துக்கிட்டு இருக்கு உள்ள. ஆ வர்றேன். ஆ ஆ ஆ
ஆமா, ஒன்னு சொல்லவா, என்னை வந்த புதுசுல என்னை என்ன ஆட்ட ஆட்டினா திரும்ப அந்த ரெண்டு பேரும் உள்ள இருக்க ரெண்டு பேரும்.
ஆட்டிட்டாங்க முன்னாடியே.
ஆ
இப்போ இது ரெண்டாவது தடவை ஆட்ட போறியா?
இன்னைக்கு நான் குத்துற குத்துல வினோதினியா ராதாகிருஷ்ணனும் பார்ப்போம், பாத்துருவோமே.
பாப்பா. ஆ சரி, பார்த்துருவோம் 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 பார்த்துருவோம்.
அவங்க ரெண்டு பேரும் என்னை கிட்னி எடுக்க வேணாம், விட்டுட்டு இன்னைக்கு விட்டுருவேன், இன்னைக்கு எடுத்துட்டு தான் விடுவேன்.
ரெடிமா ரெடிமா. ஆ
ஆ ஆத்தா தோரமா வரியா, ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே பொறியா, ஏ கம்பக்கம் யாரும் இல்லை அள்ளி கொல்ல மாமலே, ஆத்தா ஆத்தோரமா
ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பக்கமலே போறியா,
நான் போற முன்னால நீ வாயா பின்னால நார்கள் தோட்டத்துக்கு,
நான் போற முன்னாடி நீ வாடி பின்னாலே நாய்க்கர் தோட்டத்துக்கு.
நான் போற முன்னால நீ வாயா பின்னால நாயகர் தோட்டத்துக்கு, பேசாத கண்ணால என்னடி அம்மாட்டி பாடுற பாட்டத்துக்கு, திருக்கி திருப்புல சில்லறை தருது சிவந்த முகத்துக்கு என் மனசு படருது, பவள வாக்கில தெரிகிற அழக பார்த்ததுமே பட்டு துடிக்குது மனசு.
ஏ ஆத்தோரமா வாரியா நான் பார்த்தா பக்கமலே போறியா. ஏ ஏ ஏ அப்படி
ஏ அபாரம் பூபாக அல்லாம இல்லாம அணைக்க துடிச்சிருக்கே. ஏ அச்சாரம்
அடி ஆவாரம் பூவாக எல்லாம் இல்லாம அடக்கு துடிச்சிருக்கு.
ஏ அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாலு நாளாச்சு தனிஞ்சு தவிச்சிருக்கே. தவிக்கு மனசுக்கு தண்ணி தர மாட்டாயா, தவள நடப்புல அள்ளி கொள்ளடி பாயா, மறில குளிர்ந்து சேருது அடைக்க திருமடா குளிரும் கட்டி பிடிச்சுக்க.
ஏ
ஆத்தா ஆத்தோரமா வாரியா நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. ஏ கணக்கு என்ன சந்திச்சு ரொம்ப நாளாச்சுன்னு என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்களையா?
சார்பா இருக்கு பேச இல்லாம
ஆமா, நம்ம ரசிகர்களை பத்தியலா? ஆமா, அவங்கள பார்த்தோன்னா எல்லாம் நம்மளுக்கு மறந்து போச்சு. ஆ என்ன வாத்தியார் ஒரு மாதிரியா பாக்குறாரு?
இல்லம்மா இல்லம்மா ஒன்றும் இல்லம்மா, அண்ணன் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ இல்ல என்னைய தான் பாக்குறலா இல்ல வேற எங்கேயும் பார்த்துட்டீங்களா?
என்ன ஒன்றரை கண்ணா எனக்கு நல்ல கண்ணு தாம்மா, தெரியல உனக்கு.
ஆ அழகாத்தான் இருக்கீங்க.
ஏ ஒரு கண்ணை ஒன்றால பார்க்குறேன், ஒரு கண்ணை அவரை பார்க்குறேன்.
ஆமா
ஆ டியூட்டி ரெடி. ஆ ஆ
ஆமா. ஏ ஒட்டு வச்ச தங்க கொடா புருக்கு நீ மகடா, உன்னை தொட்டு தொட்டு ஜிலித்து வர ஜோரான தங்கரதா. ஏ ஒட்டு வச்ச தங்க கொடா புருக்கு நீ மகடா, உன்னை தொட்டு தொட்டு இழுத்து வர ஜோரான தங்கரதா. நீ சிங்கக்குட்டி தங்க கட்டி
தனதா தனதா தனதா
பேர சொல்லு பட்டு கட்டி.
தனதா தனதா தன
ஏ பட்டு வச்ச தங்க கொடா ஊருக்கு நீ மகுடா, உன்னை தொட்டு தொட்டு இழுத்து வர ஜோரான தங்கரா. பெத்தவங்க செஞ்ச பொண்ணியந்தா பிள்ளைகள் வந்து சேரும் ஐயா.
அப்படி செஞ்ச ஆமா
பெத்தவரு நல்ல பெரியவரு இந்த உத்தமரு ரொம்ப வசத்தவரு, இவரை போல இங்க யாரும் இல்லை. அலசி பாரு இந்த உலகத்திலே. அண்ணனாயுமா அண்ணனையா அண்ணன் போல இங்க இல்லை ஐயா. அண்ணனாயுமா அண்ணதையா நல்லதெல்லாம் இங்க செஞ்சவையா, ஊரெல்லாம் இவன் பேரு நல்லவையா.
நீ தங்க கட்டி சிங்க கொட்டி தனதா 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 பேரே சொல்ல தொட்டு தொட்டி
தனதா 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 தனதா. அடிபட்டு வச்ச தங்க கூட ஊருக்கு நீ மகுட, தொட்டு தொட்டு இழுத்து வரும் இந்த சோறான தங்கரதோ.
வெற்றியெல்லாம் இங்க கூட வரும், இங்க பொறையெல்லாம் இங்க பெருமை வரும், சத்தியத்தை இங்க காத்து நிற்கும் இந்த சாமி தரும் இங்க நூறு வரும். இவங்க போல இங்க யாரும் இல்லை, அலசி பாரு இத உலகத்திலே. அண்ணனாஜுவா அண்ணனப்பா நல்லதெல்லாம் இங்க சொன்னதப்பா, ஊரெல்லாம் இவன் பேரு நல்லவப்பா. நீ தங்க கட்டி சிங்க குட்டி
தனதா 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 தனதா
ஓ பேரை சொல்ல பட்டு தொட்டி
தனதா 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 தனதா.
ஏ பட்டு வச்ச தங்க கொடா ஊருக்கு நீ மகடா, உன்னை தொட்டு தொட்டு இழுத்து வர்ற சொல்றான தங்கரதா. என்னது இல்ல, இவருக்கு மாறியாதான் இப்ப இருக்குது.
ஆ.
ஆ, எல்லாமே இவருக்கு நீளமா இருக்கிறனால தூக்கி தூக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி போடக்கூடாது. ஆ பரவாயில்ல, நீங்க போட்டே சர்வீஸ் தானே சொல்லியா கொடுக்கணும். உங்க அளவுக்குலாம் முடியுமா? ஆமா. மாமா பொண்ண கொடு, மாமா பொண்ண கொடு, மாமா சொல்லி கொடு, இது தாண்டா மூணு முடிச்சு, இந்த சாமி போட்ட முடிச்சு, தாலி கட்டம மேல கட்டம நேரம் வந்துருச்சு, ஊர் உலகம் சேர்ந்துக்கு மாலை தந்துருச்சு. மாமா பொண்ண கொடு, மாமா சொல்லி கொடு. கதிபுரம் இங்க போனதில்லே, கமச்சியே இங்க பார்த்ததில்லே, பட்டணங்க இங்க போனதில்லே, மதுரையே நான் பார்த்ததில்லே. ஆயிரம் வந்தாலும் இங்க மாமனை போல ஆகுமா, ஆயிரம் போனாலும் இந்த ராதா போல ஆகுமா? மாமா பேச கேளு, மாமா பொண்ண கொடு, மாமா சொல்லி கொடு, இதுதான்டா மூணு முடிச்சு, இந்த சாமி போட்ட முடிச்சு. லா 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 லா.